Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி பொடி. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். இதில் வந்து ஒரு கப் வந்து கருப்பு உளுந்தும் வெள்ளை உளுந்தும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். அரை கப் வந்து கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். உப்பும் பெருங்காயத்தூளும் நம்ம அரைக்கும் போது ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. கடாய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் வந்து உளுத்தம்பருப்பு ரெண்டு இதை ஆட் பண்ணி, நான் வந்து கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்து ரெண்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒரு உளுந்து கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வந்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆகணும். நல்லா சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருது பாருங்கள். உளுந்து நல்லா வந்து செவக்கும்போது தான் இட்லி பொடி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நாள் வந்து கெடாமலும் இருக்கும். அதனால் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து சிவந்துடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். உளுந்து நல்ல வாசனை சூப்பராக வருதுங்க. பாருங்கள், கொட்டும்போது எவ்வளோ சத்தம் கேட்குதுன்னு. இப்போ அதே பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரை கப் கடலை பருப்பையும் ஆட் பண்ணி நல்லா வந்து இதுவும் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருது பாருங்கள். இது மாதிரி இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம ஃப்ரை பண்ணோன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடும். அதுக்கப்புறம் இதை நம்ம வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு கலர் மாறிடுச்சா? இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒன்றரை ஸ்பூன் பொட்டுக்கடலையும் இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து பொட்டுக்கடலை வந்து தீஞ்சிடும். ஒரு டூ மினிட்ஸ் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு இதை நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. இதையும் நம்ம வந்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விடுங்க.
பாருங்கள், கருவேப்பிலை நல்லா வந்து வதங்கிடுச்சு பாருங்கள். இதையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற காஞ்ச மிளகாவை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை இப்போ நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இது நெடி ஏறாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு ட்ராப் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் போட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா நெடி ஏறாமல் இருக்கும். அதுக்காக தான் எண்ணெய் போடுறது. நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நான் கொஞ்சமாக வந்து கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கணும். அதில் வந்து நல்லா வந்து நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு அரைக்கணுங்க, நைஸாக அரைச்சிடக்கூடாது. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொர கொரன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வந்து இது உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் என் வீடியோஸை பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.